உச்சியை தொட செவிடாய் இரு. சிறிய தவளைகள் சேர்ந்து தங்களுக்குள்ளே ஒரு ஓட்டப்பந்தயத்தை வைத்து கொள்ள ஏற்பாடு செய்து கொண்டன. ஓட்டப்பந்தயத்திற்கான நாளும் நெருங்கி வந்தது. தவளைகளின் ஓட்டப்பந்தயத்தை காண பலரும் கூடி இருந்தார்கள். ஓட்டப்பந்தயத்தில் தவளைகள் ஓடி அருகில் உள்ள ஒரு உயரமான கோபுரத்தை தொட வேண்டும். அது தான் போட்டியின் விதி முதலில் தொடுபவர் வெற்றியாளர். போட்டியும் ஆரம்பமானது. கூட்டமாய் கூடி இருந்தோர்கள் பலரும் இது சுலபமான போட்டி இல்லை உங்களால் அந்த கோபுரத்தை அடைய முடியாது என்று தவளைகளை நோக்கி கத்திக் கொண்டிருந்தனர். ஒரு சிலர் இந்த தவளைகளால் அந்த கோபுரத்தின் உச்சியை தொடவே முடியாது. சாத்தியமே கிடையாது. என கூறினார். கூட்டத்திலிருந்து இப்படியான கோசங்கள் வந்தவண்ணமே இருந்தன. மெல்ல மெல்ல ஒவ்வொரு தவளைகளாக தங்களால் முடியாது என்ற வகையில் சோர்ந்து போட்டியிலிருந்து நீங்கிக் கொண்டன. இதில் எந்தத் தவளையும் அந்த உச்சியை தொடப்போவதில்லை. அது ரொம்ப கடினமானது. கூடியிருந்தோர் தாங்கள் கோசங்களை தொடர்ந்து கொண்டு இருந்தனர். இப்படியிருக்க பல தவளைகளும் கலைப்படைந்தது. போட்டியிலிருந்து நீக்கிக் கொண்டது. ஆனால் ஒரேயொரு தவளை மட்டும் மேலே மேலே முன்னேறிக் கொண்டிருந்தது. எல்லா தவளைகளும் கோபுர உச்சியை தொடுவது சாத்தியமற்றது என எண்ணி இடையிலேயே போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள ஒரு சின்னஞ் சிறிய தவளை மட்டும் உச்சியை நோக்கி முன்னேறிக்கொண்டு இருந்தது. சில வினாடியில் உச்சியை தொட்டு வெற்றியும் கண்டது. அனைவரும் வியர்ந்து போய் எப்படி அந்த சிறிய தவளையினால் மட்டும் முடிந்தது என வினா வினார்கள். அப்போதுதான் தெரிந்தது கோபுர உச்சியை தொட்ட அந்த தவளைக்கு காது கேட்காது என்று. முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும் அவர்களிடம் நீ செவிடாக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. உன் காதில் சங்கே ஊதினாலும் உன் வழி செல். வெற்றி உனக்கே. உங்கள் நண்பன் ACMrajasekar. நன்றி வணக்கம்.